Welcome to Fadafat samayal. சுவரொட்டி மிளகு வறுவல் எப்படி செய்யறதுன்னு இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். அதுக்கு சுவரொட்டியை க்ளீன் பண்ணி அது மேலே ஒரு மெல்லிய தோல் இருக்கும், அதை க்ளீன் பண்ணி லைட்டாக கட் பண்ணி தண்ணி ஊற்றி மஞ்சள் தூள் போட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகுத்தூள் 1/2 ஸ்பூன் போட்டுட்டு இந்த சுவரொட்டியை வேக விடணும். கரம் மசாலா தூள் ஒரு 1/2 ஸ்பூன். இந்த எல்லாத்தையும் கலந்துட்டு இப்போ இந்த சுவரொட்டியை வேக வைக்கணும். சுவரொட்டியில் வந்து அயன் கண்டென்ட்டு, விட்டமின் இது நிறையா இருக்கிறதுனால அனிமிக்காக இருக்கிறவங்க இதை சாப்பிட்டாக்கா சீக்கிரமாக ஹீமோகுளோபின் லெவல் வந்து நிஜமாகவே நிறையா இன்க்ரீஸ் ஆகும். டாக்டர்ஸே இதை வந்து நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. சுவரொட்டி வந்த பிறகு அதை தனியாக எடுத்து நம்ம வச்சுக்கலாம். சுவரொட்டியை சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுக்கலாம். இப்போ அந்த சுவரொட்டியை வேக வச்ச தண்ணி இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து சூப்பராக சுவையாக நம்ம ஒரு சூப் செய்யலாம். அது எப்படின்னு அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இப்போ மிளகு வறுவல் செய்கிறதுக்கு என்னென்ன வேணும்னு பார்க்கலாம். வெங்காயம், சுவரொட்டி, மிளகுத்தூள், சோம்பு, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா தூள். எண்ணெய் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இப்போ வாணலியில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் சோம்பு ஆட் பண்ணணும். சோம்பு போட்டுட்டு செவக்க வறுத்த பிறகு கருவேப்பிலை, சோம்பு கருவேப்பிலை போட்டு வதக்கணும். அது கொஞ்சம் சகப்பு நிறம் வந்த உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கணும். அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கணும். அப்புறம் நம்ம சின்னதாக அரிஞ்சு வச்சுருக்கிற வெங்காயத்தை அதில் போடணும். போட்டுட்டு அதை வதக்கணும். வெங்காயம் வந்து பொன்னிறமாக வதக்க தேவையில்லை, லைட்டாக கண்ணாடி பதம் வந்தால் போதும். அப்போ தான் அது சாப்பிடும்போது அந்த வெங்காயம் கடிப்படும்போது இன்னும் டேஸ்ட்டாகவே இருக்கும். கரம் மசாலா தூள், அப்புறம் அதை வதக்கிட்டு லைட்டாக பெப்பர் தூள், அதுக்கப்புறம் உப்பு. உப்பு வந்து நமக்கு டேஸ்ட்டுக்கு தேவையான அளவு, நிறைய போட வேணாம், கொஞ்சோண்டு போட்டாலே போதும். இது வந்து உப்பு எடுத்து கொடுக்கும். அதனால் கொஞ்சமாக போட்டுட்டு இது எல்லாத்தையும் வதக்கணும். வதக்கின பிறகு அதுக்கப்புறம் நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற சுவரொட்டி இருக்குது இல்லைங்களா, அதுலேயும் அதை போட்டணும். அதை போட்டுட்டு இப்போ வந்து அந்த மசாலாவும் சுவரொட்டியும் வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம வதக்கினா போதும். ஏன்னாக்கா நம்ம இதை வந்து ரொம்ப நேரம் வதக்கணும் இல்லை வேக விடணும்னு இல்லை. ஏற்கனவே நம்ம வந்து சுவரொட்டியை வந்து வேக வச்சு தான் வச்சுருக்கோம். அதனால் லைட்டாக மசாலாவும் சுவரொட்டியும் மிங்கிளானா போதும்.
காரம் தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் மிளகுத்தூள் நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சுவரொட்டி மிளகு வறுவல் ரெடி. ரொம்ப சிம்பிளாக ஈஸியான டிஷ்ஷு. இதை சாப்பிட்டாக்கா ஹெல்த்தும் நல்லாயிருக்கும். ஹீமோகுளோபின் லெவல் சீக்கிரமாக இன்க்ரீஸ் ஆகிடும். எப்படி இருந்ததை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள்.